ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். மீன லக்னக்காரர்களுக்கு புதனும் சுக்கிரனும் எங்கமைந்தால் சிறப்பு என்பதை பற்றி தான் இப்பதிவிலே காண உள்ளோம். பொதுவாக ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால் சிறப்பு, சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால் சிறப்பு, சுபகிரக பார்வை பெற்றிருந்தால் சிறப்பு, சுபகிரக வீட்டில் அமைந்திருந்தால் சிறப்பு, சுபகிரகங்களுடைய தொடர்பு எந்த வகையிலாவது பரிவர்த்தனை போன்ற அமைப்பிலே ஏற்பட்டிருந்தால் அந்த கிரகங்கள் நன்மையை செய்யும் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். மீன லக்னத்தை பொறுத்தவரையிலே புதன் சுக்கிரன் என்ற இரண்டு சுபகிரகங்கள் பாதகாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் வந்துவிடுகிறார்கள். நாலு ஏழு என்ற இரு கேந்திரத்திற்கு அதிபதியாக புதன் வந்தாலும் உபய ராசிகளுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி என்ற விதிப்படி மீனம் ஒரு உபய லக்னம், உபயராசி. அந்த மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன் பாதகாதிபதியாகி விடுகிறார். அவர் ஒரு அரை சுபன், அரை பங்கு சுபத்துவத்தோடு இருப்பவர். சுபகிரகத்தோடு இணையும் போது அதிகமான சுபத்துவத்தையும் அசுப கிரகங்களோடு இணையும் பொழுது அசுபத்தன்மையும் பெறுவார் புதன். மூன்று எட்டு என்ற இரு வீடுகளுக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். இங்கே ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய ஆதிபத்தியம் பெறாமல் அஷ்டமாதிபத்தியம் பெறுகிறார் சுக்கிரன். எனவே அவர் நன்மை செய்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அவர் ஒரு முக்காற் பங்கு சுபகிரகம் சுக்கிரன். அவர் இங்கே அஷ்டமதி அஷ்டமாதிபதி ஆகிவிடுகிறார். ஆகவே மீன லக்னத்திற்கு புதன் சுக்கிரன் போன்ற சுபகிரகங்கள் கெடுதல்களை செய்யக்கூடிய அவயோகக்காரர்களாக இருக்கின்றார்கள். இருப்பினும் லக்னாதிபதி குரு ஆகப்பட்டவர் முழு சுபகிரகம். அவர் மீன லக்னத்திற்கு ஒன்று மற்றும் பத்து ஆகிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக வருவார். ஒரு கோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் அதிபதியாக வருகிறார் குரு. இந்த புதனும் சுக்கிரனும் மீன லக்னத்தை பொறுத்தவரையிலே திரிகோண ஸ்தானங்களில் இருப்பது சிறப்பு. லக்னத்திற்கு ஐந்தாம் வீடான கடகத்திலோ லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீடான விருச்சகத்திலோ அமைய பெற்றால் சிறப்பு என்று புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடலிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த பாடல், கூரேணி மீனத்தில் குழவி தோன்ற கொற்றவனே மாலோடு வெள்ளியாகா, ஆரேணி அகம்பொருளும் நிலமும் சேரும் அப்பனே அங்கத்தில் மச்சம் உண்டு. பாரேணி கோணத்தில் இருந்த பேருக்கு பகருவாய் நற்பலனை அறிந்து நீதான். யாரேனி போகரோட கடாட்சத்தாலே யமலோகம் சேர்வனடா இயம்பினேனே என்று புலிப்பாணி சித்தர் இந்த மீன லக்னத்திற்கு பாடல் இயற்றிருக்கின்றார் தன்னுடைய ஜோதிட நூலிலே. அதாவது மீனத்தில் குழவி தோன்ற மாலோடு வெள்ளியாகா, மால் என்றால் திருமாலை தேவதையாக கொண்டவன் புதன். இந்த புதனும் வெள்ளி என்று சொல்லப்படுகிற சுக்கிரனும் இந்த லக்னத்திற்கு ஆகாதவர்கள். இந்த லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு இவர்கள், அதாவது புதனும் சுக்கிரனும் திரிகோணத்திலே அமைந்து விட்டால் ஆரேனி அகம்பொருளும் நிலமும் சேரும், அப்பனே அங்கத்தில் மச்சம் உண்டு. மச்சம் என்பது பல வகைப்படும். மச்ச ரேகை என்று ரேகை சாஸ்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது அன்பர்களுக்கு காட்டுவதற்காக என்னுடைய கரத்திலே வரைந்து காட்டுகின்றேன். இதுபோல இருக்கும் மச்ச ரேகையாகப்பட்டது. அது இந்த சூரிய விரலுக்கு சூரிய மேட்டிலே அமைந்திருந்தால், சூரிய விரலுக்கு கீழே இருப்பது சூரிய மேடு. இங்கே அமைந்தவர்களுக்கு அவர்கள் இல்லறத்தில் திரண்ட செல்வத்தோடு வாழ்வார்கள் என்று மச்ச இந்த ரேகை சாஸ்திரம் சொல்கிறது. இதுதான் மச்ச ரேகை என்று குறிப்பிடுகிறது. அதே மச்ச ரேகை குரு மேட்டிலே அமைய பெற்றால், இது குருவினுடைய விரல், ஆள்காட்டி விரல், அதற்கு கீழே இருப்பது குருவினுடைய மேடு. இங்கே இந்த மச்ச ரேகை அமைய பெற்றவர்களுக்கு உயர்ந்த உத்தியோகம் கிட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரேகை சாஸ்திரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற மச்ச ரேகை. மச்சம் என்றால் மீன், மீன் போன்ற ஒரு அமைப்பு உடைய ரேகை. இங்கே புலிப்பாணி சித்தர் மீன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அங்கத்தில் மச்சம் உண்டு என்று குறிப்பிடுகின்றார். புதனும் சுக்கிரனும் திரிகோணஸ்தானங்களிலே அமைய பெற்றால் அகம்பொருளும் நிலமும் சேரும். பொன்பொருள் சேர்க்கை, நில சேர்க்கை போன்ற யோக பலனை அந்த ஜாதகன் அனுபவிப்பான் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் யாரேனி போகரோட கடாட்சத்தாலே யமலோகம் சேர்வனடா இயம்பினேனே என்று இந்த பாடல் முடிகிறது.
இவருடைய பாடலிலே சூட்சமமாக நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஒரு ஆன்மாக ஒரு ஆன்மா ஆகப்பட்டது பன்னிரண்டு லக்னங்களிலும் தோன்றும், இறுதியாக மீன லக்னத்திலே தோன்றி அது யமலோகத்தை சென்று அடையும் என்று அந்த ஆத்மாவை பற்றி இங்கே சூட்சமமாக குறிப்பிடுகின்றார் புலிப்பாணி சித்தர். யாரே நீ போகரோட கடாட்சத்தாலே யமலோகம் சேர்வனடா இயம்பினேனே. ஆக சிவலோக பதவி மட்டுமல்ல, யமலோக பத பதவி சேர்வதும் ஒரு நன்னிலையே என்று இங்கே இவருடைய பாடல் உணர்த்துகிறது. அன்பர்களே, இந்த பதிவிலே மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் மற்றும் சுக்கிரன் திரிகோணங்களிலே அமைந்தால் அதிகமான நற்பலன்களை செய்வார்கள் என்று புலிப்பாணி சித்தரின் பாடல் வாயிலாக அறிந்து கொண்டோம். இதுபோல மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.